வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாட்டை வந்தடைந்தார். நாட்டில் அதிகரிக்கும் காற்றின் வேகம், கடல் கொந்தளிப்பு தொடர்பில் எச்சரிக்கை. டயகம பகுதியில் மக்களால் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுப்பு. இஸ்ரேல் ஈரான் போர், இங்கிலாந்து மக்களுக்கு விடுக்கப்பட்ட அவசர அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். ஜேர்மனிக்கு 3 நாட்கள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று இலங்கையை வந்தடைந்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க 3 நாட்கள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு கடந்த 10ஆம் தேதி ஜேர்மனிக்கு புறப்பட்டார். ஜேர்மனியின் ஜனாதிபதி பிராங்க் வால்டர் ஸ்டெயின்மியரின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குறித்த விஜயத்தை மேற்கொண்டார். இந்த விஜயத்தின் போது பல்வேறு முக்கியத்துவம் வாய்ந்த கலந்துரையாடல்களில் ஜனாதிபதி ஈடுபட்டார். மேலும் இதன்போது வர்த்தகம், இலத்திரனியல், பொருளாதாரம், முதலீடு மற்றும் தொழில் பயிற்சி வாய்ப்புகள் உள்ளிட்ட துறைகளில் ஒத்துழைப்புக்கான புதிய வழிகள் உள்ளிட்ட இருதரப்பு ஆர்வமுள்ள பல விடயங்கள் குறித்து சிறப்பு கவனம் செலுத்தப்பட்டது. எதிர்வரும் மணித்தியாலங்களில் நாட்டை சூழவுள்ள கடற்பிராந்தியங்களில் காற்று தென்மேற்கு திசையிலிருந்து வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதன்படி சிலாபத்திலிருந்து புத்தளம் மற்றும் மன்னார் ஊடாக காங்கேசன்துறை வரையான கடற்பிராந்தியங்களிலும், மாத்தறையிலிருந்து கம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடற்பிராந்தியங்களிலும் மணிக்கு 35 தொடக்கம் 45 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். அதே நேரம் இடைக்கிடையில் 60 தொடக்கம் 70 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று அதிகரித்து வீசக்கூடும். சிலாபத்தில் இருந்து கொழும்பு மற்றும் காலி ஊடாக மாத்தறை வரையான கடற்பிராந்தியங்களிலும், காங்கேசன்துறையிலிருந்து முல்லைத்தீவு மற்றும் திருகோணமலை ஊடாக வாகரை வரையான கடற்பிராந்தியங்களிலும் மணித்தியாலத்திற்கு 50 தொடக்கம் 55 கிலோமீட்டர் வரை காற்று அதிகரித்து வீசும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கடற்தொழிலாளர்கள் மிகவும் அவதானத்துடன் கடற்தொழில் நடவடிக்கைகளில் ஈடுபடுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. நுவரெலியா டயகம பகுதியில் உள்ள பிரதேச மருத்துவமனை தொடர்ச்சியாக பல்வேறு அடிப்படை வசதிகள் இல்லாத நிலையில் இயங்கி வருவதுடன் அங்குள்ள பணியாளர்கள் அலட்சியத்துடன் செயற்படுவதாக மக்கள் குற்றம் சுமத்துகின்றனர். இவை தொடர்பில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் துரித நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தும் வகையில் இன்றைய தினம் குறித்த பிரதேச மக்களால் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. அதே நேரம் குறித்த மருத்துவமனைக்கு செல்லும் வீதியும் மிக மோசமான நிலையில் இருப்பதன் காரணமாக அவசர சிகிச்சைக்காக நோயாளிகளை கொண்டு செல்வதில் பல்வேறு சிரமங்கள் ஏற்படுவதாகவும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்துள்ளனர்.
இனி வெளிநாட்டு செய்திகள். இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீன பகுதிகளுக்கான பயணங்களை மேற்கொள்ள வேண்டாம் என பிரிட்டன் மக்களுக்கு அந்நாட்டு அரசாங்கம் அறிவித்துள்ளது. இஸ்ரேலுக்கு அத்தியாவசிய பயணங்களை தவிர வேறு எவ்வித பயணங்களையும் மேற்கொள்ள வேண்டாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலுக்கு பயணம் செய்வது தற்போது சாத்தியமற்றது. நாட்டிற்குள்ளேயோ அல்லது வெளியேயோ விமானங்கள் எதுவும் இல்லை என பிரிட்டன் அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இதேவேளை ஈரான் மற்றும் அதன் அணுசக்தி திட்டத்திற்கு எதிரான தாக்குதல்கள் காரணமாக இஸ்ரேலின் வான்வெளி தரையிறங்குவதற்கும் புறப்படுவதற்கும் தற்போது மூடப்பட்டிருப்பதால் ஜூன் 17 வரை அனைத்து விமானங்களும் ரத்து செய்யப்படுவதாக இஸ்ரேலிய விமான நிறுவனமான எல் அல் அறிவித்துள்ளது. இஸ்ரேலுக்கு திரும்ப விரும்பும் வெளிநாடுகளில் உள்ள எல் அல் வாடிக்கையாளர்கள் அனுபவிக்கும் சிரமம், நிச்சயமற்ற தன்மை மற்றும் மன அழுத்தத்தை நாங்கள் புரிந்து கொள்கிறோம் என்று எல் அல் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.